குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ சோபகிருது வருடம் மாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் எட்டு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி இருபத்தி ஆறு நிமிடம். திதி இன்றிரவு எட்டு மணி பத்தொன்பது நிமிடம் வரை திரையோதசி, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் காலை எட்டு மணி முப்பது நிமிடம் வரை திருவோணம், பின்பு அவிட்டம். நாம யோகம் இரவு பதினோரு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை சிவம், பின்பு சித்தம். கரணம் இரவு எட்டு மணி பத்தொன்பது நிமிடம் வரை வணிசை கரணம், பின்பு பத்திரை கரணம். அமிர்தாதி யோகம் காலை எட்டு முப்பது நிமிடம் வரை மரண யோகம், அதன் பின்பு சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை. ராகு காலம் பகல் பத்து முப்பதுலேருந்து பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் பிற்பகல் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. குளிகை காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை. சுபவேளைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் இரண்டு மணியிலிருந்து மூன்று மணி வரை, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை. வாரசுல மேற்கு பரிகாரம் வெள்ளம் சந்திராஷ்டம நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் சந்திராஷ்டமம். இன்றைய தினம் உலக மகளிர் தினம். உலகத்தில் உள்ள அத்தனை மகளிருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அது இல்லாமல் இன்னைக்கு ஒரு சிறப்பான ஒரு நாள். என்ன நாள்? மகா சிவராத்திரி பிரதோஷம் சுப முகூர்த்தம். பிரதோஷமும் அதாவது சுக்கிர பிரதோஷம். இன்றைய நாள் சுக்கிர பிரதோஷம். யாருக்கெல்லாம் சுக்கிரதோஷம் இருக்கிறதோ பிரதோஷ வழிபாடு செய்தால் சுக்கிரதோஷம் விலகி திருமணம் நடைபெறும். சரி, இதை விரிவா பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம கோச்சாரத்தை பார்த்துருவோம். கும்ப லக்னம், லக்னத்துக்குள்ளே சனி பகவானும் சூரிய பகவானும், மிதுனத்தில் சாரி சுக்கிர பகவான் மிதுனத்தில் ராகு பகவானும் புத பகவானும், மேஷத்தில் குரு பகவானும் மாந்தி இணைந்திருக்கிறார். கன்னியில் கேது பகவான், மகரத்தில் அங்காரக பகவானும் சந்திர பகவானும் இணைந்திருக்கிறார். இன்றைய தினம் பிரதோஷம், மகா சிவராத்திரி.
இன்னைக்கு சிவபெருமான் வழிபாடு மிக சிறப்பு. இன்னைக்கு மகா சிவராத்திரியாச்சே, எப்படி வழிபாடு செய்வது? இந்த மகா சிவராத்திரியின் சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையில சிவராத்திரி நமக்கு அருளப்பட்டதன் காரணத்தை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். என்ன புரிஞ்சுக்கணும்? மனிதர்களுக்கு மிக முக்கியமானது இரண்டு விஷயம். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல உணவு, நல்ல தூக்கம். இது ரெண்டும் நமக்கு தேவை. ஆனா இந்த இரண்டையும் விலக்கி சிவனுக்காக நாம் விரதம் இருப்பது தான் இந்த நாளின் நோக்கமாகும். மகா சிவராத்திரி அன்று அம்பாலே உணவு அருந்தாமல் இருக்கும் பொழுது ஏன் நமக்கு உணவு? அன்று ஒரு நாள் நம்ம விரதம் இருந்தால் சிறப்பு இல்லையா? அன்னைக்கு அம்பாலே வந்து விரதம் இருப்பாங்க. சிவபெருமான் ஆரவாரத்தை விரும்பாதவர். ஏகாந்தம் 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 அப்படின்னா என்ன? அமைதி. அவர் அமைதியை விரும்புவார். மகா சிவராத்திரி அன்று சிவபுராணம், கோளாறு பதிகம், லிங்காஷ்டகம், பஞ்சாஸ்திர ஸ்தோத்திரம், நடராஜ பத்து, பரமசிவன் ஸ்தோத்திரங்களை படிக்கலாம். அதே மாதிரி தமிழில் பார்த்தீங்கன்னா திருமறைகள் ஓதலாம். சிவராத்திரி அன்று பஞ்சாட்சர மந்திரம் உச்சரிப்பதால் மற்ற நாட்களில் நூறு முறை பஞ்சாட்சரம் ஜெபித்த பலன் கிட்டும் என்பது சாஸ்திரம் சொல்கிறது. அதே போல மாலை ஆறு மணிக்குள் குளித்துவிட்டு உணவு முடித்துவிட்டு கோவிலுக்கு செல்லுங்கள். வேலையில் உள்ளவர்கள் வேலை முடித்துவிட்டு குளித்துவிட்டு கோயிலுக்கு செல்லுங்கள். அமைதியாக ஒரு இடத்தில் அமர்ந்து சிவ சிந்தனைகள் செய்தாலே போதுமானது. மனதில் சொல்ல வேண்டிய மந்திரம். இந்த மந்திரம் அப்படின்னு சொல்லும்போது நிறைய இருக்கு. அது என்ன மந்திரம் பிறகு சொல்ற, என்ன அபிஷேகம் செய்யணும் அப்படின்றத சொல்ற. நாலு கால் பூஜைக்கு என்னென்ன அபிஷேக பொருட்கள் வாங்கி தரணும்னு சொல்ற. அதுக்கு முன்னாடி நம்ம ஒரே இரவில் ஒன்பது லிங்க தரிசனம் செய்வது சிறப்பு. சிவபெருமான் ஆலகால விஷத்தை உட்கொண்டதால் அவருடைய உடல் மிகவும் வெப்பமாக மாறிவிட்டதாம் அப்படின்னு ஒரு ஐதீகம். இந்த வெப்பத்தை தணிப்பதற்காகவே அவருக்கு பல்வேறு வகையான பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்கிறோம். என்னென்ன அபிஷேகம்? தேன், பால், தயிர், நெய், அதே மாதிரி பழரசங்கள், இளநீர், இதெல்லாம் வந்து அபிஷேகம் பண்கிற. ஏன்னா அவருடைய வெப்பத்தை தணிப்பதற்காக. சிவராத்திரி என்ற பெயர் வர காரணம், அம்பாள்தான் பிரளய காலத்தின் போது பிரம்மனும் அவரால் சிருஷ்டிக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளும் அழிந்துவிட்ட நிலையில் இரவு பொழுதில் அம்பிகை உமாதேவி பரமேஸ்வரனை நினைத்து பூஜை செய்தார். நான்கு ஜாமங்களிலும் இரவு முழுவதும் ஆகம விதிப்படி அர்ச்சனை செய்தார். பூஜையின் முடிவில் அம்பிகை ஈஸ்வரனை வணங்கி, அடியேன் தங்களை பூசித்த இந்த இரவை தேவர்களும் மனிதர்களும் தங்கள் திருநாமத்தாலேயே, அதாவது சிவராத்திரி என்றே கொண்டாட வேண்டும் என்று வேண்டினார். சிவராத்திரி அன்று சூரியன் மறைந்தது முதல் நாள் முதல் மறுநாள் காலை சூரியன் உதயமாகும் வரை சிவபூஜை செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு எல்லா விதமான பாக்கியங்களையும் தந்து முடிவில் மோட்சத்தையும் அளிக்க வேண்டும், அருள் புரியுங்கள் என்று அன்னையானவள் வேண்டிக் கொண்டாளாம். யாருக்காக? மனிதர்களுக்காக, மக்களுக்காக. சிவபெருமானும் அப்படியே ஆகட்டும் என்று கூறி அருள் புரிந்தார். அந்த இரவே சிவராத்திரி என வழங்கப்பட்டு அனைவராலும் கொண்டாடப்படுகிறது. பகல் பொழுது பரமேஸ்வரனுக்கும் இரவு பொழுது அம்பிகையான உமாதேவிக்கும் உரியது என்பது நியமம். ஆனால் சிவராத்திரி என்பது அம்பாளின் வேண்டுதலின்படி கொண்டாடப்படுவதால் அது சிவனுக்கு உரியதாக இருக்கிறது. சரி, இன்னொன்று நான்கு கால பூஜை அப்படின்னு நம்ம சொன்னோம். நான்கு கால பூஜை இறைவனுக்கு நான்கு ஜாபம் ஜாமம் வந்து பூஜைகள் செய்யப்படும். ஒவ்வொரு ஜாமத்தின் போதும் அபிஷேக ஆராதனை செய்யப்படுவது வழக்கம். என்னென்ன? முதல் ஜாமம். முதல் ஜாமத்தில் பார்த்தீங்கன்னா பஞ்சகவ்ய அபிஷேகம், சந்தன பூச்சி, வில்வம், தாமரை அலங்காரம், பச்சை பயிறு பொங்கல் நிவேதனம். பாராயணம் பார்த்தீங்கன்னா ரிக்வேத பாராயணம், அர்ச்சனை செய்து ரிக்வேத பாராயணம் செய்யணும். இரண்டாம் கால பூஜை சர்க்கரை, பால், தயிர், நெய் கலந்த ரவை, பஞ்சாமிரத அபிஷேகம், பச்சை கற்பூரம், பன்னீர் சேர்த்து அரைத்து சாத்துதல், துளசி அலங்காரம், வில்வம் அர்ச்சனை, பாயாசம் நிவேதனம், யஜூர்வேத பாராயணம் செய்ய வேண்டும். இரண்டாம் ஜாமத்துக்கு உரியது. மூன்றாம் ஜாமத்துக்கு உரியது தேன் அபிஷேகம், பச்சை கற்பூரம் சாத்துதல், மல்லிகை அலங்காரம், வில்வ அர்ச்சனை, எள் அன்னம் நிவேதனம். பாராயணம் பார்த்தீங்கன்னா சாமவேத பாராயணம் செய்யணும். நான்காம் ஜாபம் கரும்புச்சாறு அபிஷேகம் செய்யணும். நந்தியாவட்டை மலர் சாத்துதல், அல்லி, நீலோர்பலம், நந்தியாவர்த்தம் அலங்காரம், அர்ச்சனை, சுத்த அன்னம் நிவேதனம் செய்ய வேண்டும். அதே போல அதர்வண வேதம் பாராயணம் செய்யணும். சரி, உங்களுக்கு எந்த ஒரு பாராயணம் செய்ய முடியவில்லை என்றால் மனதளவில் சொல்ல வேண்டிய மந்திரம் என்றால் சிவாய நம ஓம், சிவாய வசி ஓம், சிவ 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 ஓம், இந்த மாதிரி மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்து வந்தால் இந்த சிவராத்திரியின் தன்மை உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். அதுபோல பிரதோஷமும் இன்னைக்கு இணைந்து வருவதால் சுக்கிர பிரதோஷம் என்று சொல்லக்கூடிய இந்த நாளில் திருமணம் ஆகாதவர்கள், கணவன் மனைவியிடையே நிறைய பிரச்சனை உள்ளவர்கள் இந்த சுக்கிர பிரதோஷ வழிபாடு செய்யும் போது அனைத்து விதமான சங்கடங்களும் தீர்ந்து சந்தோஷத்தை கொடுப்பார். அதனால இன்றைய நாளை யாரும் தவற விடாதீர்கள். சரி, இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று பார்ப்பதற்கு முன்பு ஒரு சின்ன விஷயம். இந்த அமாவாசை மிக சிறப்பு வாய்ந்தது. யாருக்காவது பிரச்சனை இருந்தால், அதாவது அமாவாசையில் நிறைய பேர் வந்து சில ஏவல் பில்லி சூனியம் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அமாவாசை அன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு தான் அதை எடுப்பாங்க. அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவர்கள் நாங்கள் ஒரு நாட்டுக்கோழி முட்டையிலேயே எடுத்துருவோம். அது ஏற்கனவே வந்து நிறைய போட்டிருக்கோம். அந்த மாதிரி இருக்கிறவங்க முட்டையிலே வந்து செஞ்சுக்கிட்டு போகலாம். மிஞ்சி போனால் என்ன ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் தான் செலவாகும். ஒரிஜினல் நாட்டுக்கோழி முட்டை வாங்கிட்டு வாங்க. நீங்கள் தான் வாங்கிட்டு வரணும். உங்கள் கையால் வாங்கி அதை கழுவி உங்கள் முன்னோர்களை வேண்டி கொண்டு வரணும். எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அந்த ஒரு முட்டையில் விலகும். இது அதுக்கு மட்டும்தானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. இப்போ ஒருத்தருக்கு தொழில் நல்லா போயிட்டு இருந்தது, திடீர்னு தொழில் வந்து வரல, வருமானம் வரல, ஏதோ கண் திருஷ்டியோ பொறாமையோ வேற ஏதாவது பிரச்சனையோ அப்படின்னு நினைத்தால் அதுக்கும் நீங்கள் செஞ்சுக்கிட்டு போகலாம்.
இந்த அமாவாசை அன்னைக்கு செய்யும்போது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும், செஞ்சுக்கிட்டு போங்க. அதே மாதிரி தூபப்பொடி, இந்த தூபப்பொடி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். ஸ்பெஷல் அப்படின்னா இப்போ எல்லா விதத்துக்குமே, இப்போ சில பேர் வந்து கண் திருஷ்டிக்கு மாதிரி இது இது அப்படி கிடையாது. கண் திருஷ்டி, செல்வ செழிப்பு, மகாலட்சுமி கடாட்சம், குலதெய்வ வீட்டுக்குள் வருவதற்கான பொடி இது. வேண்டுவோர் அணுகலாம். ஏன்னா இப்போ தான் மறுபடியும் போட்டுட்ருக்கோம். அதே போல் இன்னொரு விஷயமும் இருக்குது. சில பேர் வந்து இந்த விளக்குல சிலதெல்லாம் போட்டு தீபம் ஏற்றுவாங்க. இதுக்கு ஒரு பொடி இருக்குது. அந்த பொடி பார்த்திங்கன்னா ரொம்ப வாசனையாக இருக்கும். இந்த தீபம் ஏற்றும் போது அந்த விளக்குல அந்த பொடியை போட்டு நீங்கள் ஏற்றும் போது குலதெய்வ அருள் கண்டிப்பாக கிடைக்கும், மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும் உங்கள் வீட்டில். ஆனால் இந்த பொடி வந்து ரொம்ப விலை அதிகம். காரணம் என்னென்னா இதில் போடுகின்ற பொருள் அத்தனையும் விலை உயர்ந்தது. இன்றைக்கெல்லாம் ஏலக்காய்லாம் எவ்வளோ விலை எல்லாருக்குமே தெரியும். அதனால் அதையும் வேண்டுவோர் அணுகலாம். வாட்ஸ்அப்பில் நீங்கள் போடுங்க. நான் லைவில் வரும்போது இந்த பொடியெல்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன். ரொம்ப வாசனையாக இருக்கும். நீங்கள் அந்த தீபத்தில் போட்டு அந்த எண்ணெயிலே போட்டு நீங்கள் ஏற்றும் போது வீடு முழுக்க ஒரு ஒரு வாசனை பரவும். அதுவே உங்களுக்கு வீட்டில் இருக்க நெகட்டிவ்லாம் போயிட்டு பாசிட்டிவ் வரும். சரிங்களா? வேண்டுவோர் வாட்ஸ்அப்பில் போடுங்க. யாருக்கு வேணுமோ உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு விலையும் நாங்கள் சொல்கிறோம். சரி, இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனை முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, மேஷராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் உடல் தோற்றத்துல பொலிவில் மாற்றங்கள் ஏற்படும். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தெளிவு பிறக்கும். எதையும் சமாளிப்பதற்கான மனப்பக்குவம் உண்டாகும். தொழில் சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். உயர் அதிகாரிகளிடத்தில் பொறுமை தேவை. அதே சமயத்துல நல்ல லாபங்கள் ஈட்டக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. சுகபோஜனம், கொஞ்சம் ஆரோக்கியத்தை மட்டும் பார்த்துக்கணும். ஏன் ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும்? மூணுக்கும் ஆறுக்கும் அதிபதியான புத பகவான் பன்னெண்டாம் இடத்துல வர்றதுனால கொஞ்சம் உங்கள் அதுவும் அந்த இடத்துல நீச்சம் அடைகிறார். நீச்சம் அடையும் போது ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பார்த்துக்க வேண்டியது அவசியம். பண செலவுகள் ஏற்படும், அதையும் கவனமாக பார்த்துக்க. மற்றபடி உங்களுக்கு இன்றைய நாள் ஆக்கப்பூர்வமான நாளாக அமைஞ்சிருக்கு.
அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண், அதிர்ஷ்ட சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு பிறக்கும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வெளியூர் தொடர்பான பயணங்கள் மூலம் ஆதாயம் ஏற்படும். பலதரப்பட்ட மக்களின் அறிமுகம் ஏற்படும். சமூக பணிகளில் ஒத்துழைப்பு உண்டாகும். ஆன்மீகம் தொடர்பான விஷயங்களில் புரிதல் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். முயற்சிகளில் இருந்து வந்த தடைகளெல்லாம் அறியக்கூடிய தன்மை ஏற்படும். கடன் தொடர்பான நெருக்கடிகள்லாம் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உடலில் இருந்த சோர்வுகளெல்லாம் நீங்கக்கூடிய ஒரு தன்மை. உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான் பத்தாம் வீட்டிற்குள் வந்திருக்கிறார். பெண்களால் சில பிரச்சனைகள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் உண்டு. வேலை செய்கிற இடத்துல கவனமா இருங்க. அதே மாதிரி செலவுகளும் அதிகரிக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சூரியனோட சுக்கிரன், சனி பகவான் மூன்று கிரகங்களும் இருக்கிறது. சூரியனால் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனா அதே சமயத்துல சனி பகவான் அப்படின்னு சொல்லும்போது விரயத்தையும் கொடுப்பார். தொழில் ஸ்தானம் இல்லையா? பத்தில் ஒரு பாவகிரகம் இருந்தால் சிறப்புன்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் ஒரு சில விஷயத்தில் பண விரயம் ஆகக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. அதே மாதிரி சுக்கிர பகவானும் பத்தாம் வீட்டில் வந்திருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது மிக அவசியம். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர்நீல நிறத்தை பயன்படுத்து. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாள். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகளை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். ஏன் தடை வந்தது, எதனால அப்படின்றது அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை இன்றைய தினம் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, மிதுனராசி நேயர்களுக்கு மூத்த சகோதரர்களிடம் அனுசரித்து செல்லுங்கள். எதிர்பாராத சில செலவுகளால் சேமிப்பு குறையும். திடீர் பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் உண்டாகும். வேலை செய்யும் இடத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். எதிலும் விவேகத்தோடு செயல்படுங்கள். ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழல்லாம் உண்டாகும். இன்றைய நாள் அமைதியோடு எதையும் செய்யுங்கள். சந்திராசிரமம் இருக்கிறதுனால திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் மிக கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். குடுக்கல் வாங்கல்ல நிதானத்தை செய்யணும். அதே மாதிரி எதிர்பாராத தன வரவு சுக்கிர பகவானால் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். கவலைப்படாதீங்க. தாயாரின் ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. பயணங்கள் செய்யும் போது மிக கவனமாக பயணம் செய்ய வேண்டியது அவசியம். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள்.
திருவாதிரை நட்சத்திரக்காரர் புதிய அனுபவம் ஏற்படும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்றம் இறக்கமான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, வியாபாரத்தில் மேன்மை ஏற்படும். நுட்பமான சில விஷயங்களை புரிந்து கொள்வீங்க. கலைத்துறையில் ஒத்துழைப்பு கிடைக்கும். உயர்கல்வியில இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். போட்டி தேர்வுகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். வழக்குகளில் இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் குறையும். இன்றைய நாள் ஒரு புதிய அனுபவம் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை ஏற்படும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் விலகும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர் தடை தாமதங்கள்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய உயர் அதிகாரிகள் வழியில ஒத்துழைப்பு ஏற்படும். ஏற்றுமதி இறக்குமதி இருந்து வந்த நெருக்கடிகள்லாம் குறையும். உறவினர்கள் வழியில அனுகூலமான சூழல் உண்டாகும். சிந்தனைகள்ல இருந்து வந்த தடுமாற்றம் குறையும். எதிர்பார்த்த கடன் உதவிகள்லாம் சாதகமாக அமையும். கால்நடை தொடர்பான விஷயத்துல சிந்தித்து செயல்படுங்கள். பயணங்களால் அனுகூலம் ஏற்படும். சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்கு. இன்னைக்கு அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு ஏற்படும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலமான ஒரு நாளாக இருக்கு. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தித்து செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் எல்ஐசி, இந்த காப்பீடு அப்படின்னு சொல்லுவோம், இன்சூரன்ஸ், அது தொடர்பான வேலை பார்ப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் ஆதாயம் கிடைக்கும். அதே மாதிரி பூர்வீக சொத்துக்களால் லாபங்கள் ஏற்படும். பொழுதுபோக்கு தொடர்பான விஷயத்துல சேமிப்பெல்லாம் குறையும். மறைமுகமான சில விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. பாக பிரிவினைகள்ல இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் விலகும். நெருக்கடியாக இருந்தவர்கள்லாம் இன்னைக்கு விலகி செல்வார்கள். இன்றைய நாள் நட்புகள் நிறைந்த ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி உங்களுடைய தனஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் ஆறாம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால சனியோடு அமர்ந்திருக்கு, நட்பு வீட்டில தான் அமர்ந்திருக்கு. சூரிய பகவானும் ஆறாம் இடத்துல, சனி பகவானும் ஆறாம் இடத்துல இருப்பது சிறப்பு, இல்லைன்னு சொல்லலை. ஆனா அதே சமயத்துல சுக்கிர பகவான் அந்த இடத்துல செல்லும்போது கொஞ்சம் கவனமா இருக்கணும். இனம் புரியாத ஒரு மனக்கவலை மனதுல ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்துல உங்க ராசி அதிபதியும் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல ராகுவோட இணைந்து இருக்கார்.
நீச்சம் அடைந்தாலும் புத பகவானால் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும், கவலைப்பட வேண்டாம். அதே சமயத்தில் பெண்களால் சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு, கவனமாக இருங்க. இன்றைய நாள் நட்புகள் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு சேமிப்பு குறைகின்ற ஒரு நாள். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள்லாம் மறையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் கூட்டாளிகளின் வழியில் ஆதரவு ஏற்படும். நண்பர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்ளுவீங்க. உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பு கிடைக்கும். புதுவிதமான இடங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு தருணம். பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். கல்வி பணிகளில் இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் விலகும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள்லாம் குறையும். இன்றைய நாள் மனதில் ஒரு அமைதி இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர் மதிப்பு மரியாதை இன்னைக்கு ஏற்படும். விசாகம் நட்சத்திரக்காரர் பிரச்சனைகள்லாம் குறையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, உத்தியோகத்தில் ஒத்துழைப்பு ஏற்படும். மறைமுகமான திறமைகளை வெளிப்படுத்துவீங்க. மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கும். சில பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகளை எடுப்பீங்க. உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். சிறுதூர பயணங்களால் மாற்றங்கள் உண்டாகும். தகவல் தொடர்பு துறையில் ஆதாயம் மேம்படும். இன்றைய நாள் உதவி நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, பிள்ளைகளுடைய எண்ணங்களை புரிந்து செயல்படுவீங்க. திடீர் பயணங்களால் மாற்றங்கள் ஏற்படும். நட்பு வட்டாரம் விரிவடையும். எதிர்பாராத சில தன வரவுகள்லாம் கிடைக்கும். வர்த்தகம் தொடர்பான விஷயத்துல சிந்தித்து முடிவெடுங்கள். புதுவிதமான வியூகங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை வியாபாரத்தில். அதே மாதிரி இந்த ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டத்தெல்லாம் தவிர்ப்பது உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது. அதே போல் ஒரு சில விஷயத்தில் ஊக்கத்தோடு செய்யக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், அதாவது சுக சௌக்கியம், இதெல்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண், அதிர்ஷ்டம் வெளிநில நீர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பூராடம் நட்சத்திரக்காரர் தன வரவுகள்லாம் கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய ஒரு வியூகத்தை அமைக்கக்கூடிய ஒரு தன்மை. வியூகம்னா என்ன? ஏதோ ஒரு நம்ம ஒரு வியாபாரம் பண்றோம், ஒரு சில தொழிலில் நம்ம வந்து செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருந்ததுன்னா அதில் ஒரு புதுசாக நினச்சி அதை மேன்மைப்படுத்தக்கூடிய ஒரு தருணத்தை இன்றைய தினம் ஏற்படுத்தும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு உறவினர்களிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். கல்வியில சிறு சிறு குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். கால்நடை வளர்ப்பு பற்றிய புரிதல் அதிகரிக்கும். சேமிப்பு சார்ந்த ஆலோசனை கிடைக்கும். சஞ்சலமான சிந்தனைகள் தவிர்ப்பது மன அமைதியை கொடுக்கும். பயனற்ற வாக்குறுதிகளை தவிர்ப்பது நல்லது. பெற்றோர்களின் வழியில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். இன்றைய நாள் ஓய்வு நிறைந்த நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியம். திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் ஆலோசனை, பெரியோர்களின் ஆலோசனை, ஏதாவது ஒரு வேலையோ வியாபாரமோ அதை சார்ந்த ஆலோசனை உங்களுக்கு கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்களின் ஆதரவு கிடைக்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்களின் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் குறையும். வியாபாரத்தில் புதிய அனுபவம் கிடைக்கும். அரசு தொடர்பான விஷயத்துல பொறுமையை கையாளுங்கள். எதிர்பாராத சிலரின் சந்திப்புகளால் மாற்றங்கள் ஏற்படும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். இன்றைய நாள் சுகம் நிறைந்த நாளாகவும் அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு, குடும்பத்தாரின் ஆதரவு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை இன்னைக்கு இருக்கு. சதயம் நட்சத்திரக்கார் புதிய அனுபவமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. புரட்டாதி நட்சத்திரக்கார் நல்ல வாய்ப்புகள்லாம் இன்னைக்கு கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு குடும்பத்துல ஒத்துழைப்பு கிடைக்கும். எதிர்பாராத தன வரவுகளால் சேமிப்பு அதிகரிக்கும். நிதானமான பேச்சுக்களின் மூலம் மதிப்பு மரியாதை ஏற்படும். இறை வழிபாடு சார்ந்த பயணங்கள் கைகூடும். மனசுல நினைத்த காரியங்களை செய்து முடிப்பீங்க. மனசுல ஒரு புதுவிதமான ஆசைகள் பிறகும். உத்தியோகத்தில் மேன்மை ஏற்படும். இன்றைய நாள் உங்களுக்கு அன்பு நிறைந்த நாளாகவும் பரிவு வேண்டிய நாளாகவும் அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சேமிப்பு அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பயணங்கள் கைகூடும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.